விஜய் கிருஷ்ணா சொல்லுங்கள்.
அதாவது வந்து ஃபஸ்ட்டு சார் சொன்னார், சரிங்களா?
இல்லை இல்லை அவர் ரொம்ப விளக்கமாகவே எல்லாத்தையும் பேசிட்டாரு.
இல்லை, அதாவது அவர் சொன்னார் என்னென்னா, Pahalgam அட்டாக் நடந்ததுக்கப்புறம் high standard of solidarity and யூனிட்டியை manifest பண்ணது காங்கிரஸ் கட்சி, சரிங்களா? இங்கே அரசியலை விட எல்லா விதத்துலேயும் நாடும் நம் நாட்டு ஒற்றுமையும் முக்கியம்னு முதல்ல சொன்னது காங்கிரஸ் கட்சி, சரிங்களா? அதே மாதிரி ஆல் பார்ட்டி மீட்டிங் கூட்டுங்க, ஸ்பெஷல் செஷன் நடத்தணும்னு சொன்னது கா காங்கிரஸ் கட்சி, சரிங்களா? கடைசியாக பேசும்போது சொன்னார், இதுக்கு முன்னாடி பல இன்சிடென்ட்ஸ்லாம் ஒரு சார் சைட் பண்ணார், கோட் பண்ணார். என்னன்னா இங்கே எந்த இடத்துலையுமே ட்ரம்ப் அவர்கள் வந்து இருபத்தி நாலு முறை நான் தான் இந்த போர் நிறுத்தத்தை ஏற்ப ஏற்பாடு செஞ்சேன்னு சொல்லலை. இன்னொன்று இவர் வில்சன் சார் சொல்கிற மாதிரி அது ஏனோ தானோன்னு கடந்து போகக்கூடிய விஷயமும் கிடையாது. ஏன்னா இந்தியாவுக்குன்னு ஒரு மிகப்பெரிய லெகசி இருக்குது. பண்டிதர் நேரு அவர்கள் அவர்கள் காலத்துலேருந்து இந்த நான் அலைன்மெண்ட் நான் அலைன்மெண்ட் மூவ்மெண்ட்டில் குளோபலாகவே ஒரு பயனரிங் ரோல் பிளே பண்ணது பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவர்கள். அதுவும் இது அன்னை இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் அதை எடுக்கும் போது, அந்த நான் அலைன்மெண்ட் மூவ்மெண்ட்டோட சேர் பொசிஷன் எடுக்கும் போது குளோபல் கா எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்கன்னா right lady at right position at right டைம்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஒரு லெகசி உள்ள நாட்டில் ட்ரம்ப் அவர்கள் இருபத்தி நாலு முறை நீங்கள் இதுக்கு என்ன பதில் சொல்லலைன்னா அப்புறம் இதை நான் அப்படியே கடந்து போவேன்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. இந்தியாவோட லெகசிக்கே இது ஒரு பிளாட், ஒரு கரும்புள்ளி மாதிரி இருக்குது, சரிங்களா? அதுவும் திரு ட்ரம்ப் அவர்கள் இப்போ ரீசெண்டாக அஞ்சு ஃபைட்டர் ஜெட்ஸ்ன்னு சொல்லியிருக்காரு, சரிங்களா?
ஆமாம், ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி, ஒரு வாரத்துக்கு முன்னாடி
இது அதே மாதிரி இன்னொன்று ஒன்று இந்த இந்த விஷயம் சொன்னார். இதில் பாதிக்கப்பட்டது சிவிலியன்ஸ், ஒரு டூரிஸ்ட் பிளேஸில் சிவிலியன்ஸ் அட்டாக் பண்ணாங்க, சரிங்களா? இந்த ஃபஸ்ட்டு எங்கே என்ன நடந்தது, எப்படி உள்ளே வந்தாங்க, செக்யூரிட்டி லாப்சஸ் இருக்கா, இன்டெலிஜென்ஸ் லாப்சஸ் என்ன, சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு ஒரு விஷயத்தை நான் ஆட் பண்ண விரும்புகிறேன். ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி பிரதமர் அவர்கள் ஸ்ரீநகர் போக வேண்டியது, அதாவது வந்து வந்தே பாரத் அது கிளைமேட் கண்டிஷன்ஸ்னால கேன்சல் பண்ணாங்க, சரிங்களா?
கேன்சல் பண்ணுறாரு.
என்னன்னா இப்போ பிரதமர் வரதா இருந்த டைமில் அப்போ எவ்வளோ செக்யூரிட்டி பீஃப்டப்பாக இருந்திருக்கும். அப்போ இந்த விஷயம் நடந்திருக்குன்னா அப்போ இன்டெலிஜென்ஸ் என்ன, அப்போ செக்யூரிட்டி லாப்சஸ் என்ன லெவலில் இருந்திருக்கு, என்ன விஷயம், இதை கேட்கக்கூடாதா? இதை எப்படி ஒரு ஜனநாயகத்தில் நீங்கள் கேட்கக்கூடாதுன்னு சொல்வீங்க நீங்கள்? அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம், ஒரு நாலு இன்ஸ்டன்ஸில் ரிவிலேஷன்ஸ் நடந்திருக்கு. C D S chief defence staff Anil Chauhan அவர்கள் சொல்லியிருக்காரு இங்கே லாசஸ் இருந்திருக்குன்னு ரெவலேஷன்ஸ் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி director general of air marshal அவரும் சொல்லியிருக்காரு, சரிங்களா? அதே மாதிரி Shivakumar D defence attache to Indonesia அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் என்னன்னா deputy deputy chief of army staff அவர் பல ரெகுலேஷன்ஸை கொடுத்துருக்காரு. அதில் முக்கியமான ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் சொல்ல பார்க்குறேன். It is in the interest of nation.
இது வந்து நம்ம நாட்டோட இன்ட்ரெஸ்ட், நம்ம நாட்டோட நன்மைக்கான விஷயங்கள் இது, சரிங்களா? அவர் அதுவும் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கன்சர்ன்ஸ், ஒரு குறிப்பாக ஒரு அஞ்சு கன்சர்ன்ஸ் வைக்கிறாரு. ஒன்று, ஒரு பார்டரில் மூணு அட்வைசரிஸ்ன்ற ஒரு விஷயத்த இருக்காரு. அதுக்கப்புறமேட்டு Pakistan had real time intelligence விசிபிலிட்டின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான விஷயம் இது. ஏன்னா அதுக்கு அடுத்து இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு, இண்டிஜினியஸ் எக்யூப்மெண்ட்ஸ் நம்மளுக்கு அதை இன்னும் அதிகப்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இந்த ரெண்டு விஷயமே நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, டிஜிஎம்ஓ லெவலில் டாக்ஸ் போகும்போது ஏதோ ஒரு வகையில் சை சைனா அவங்களுக்கு இன்டெலிஜென்ஸில் அவங்களுக்கு மிகப்பெரிய உதவி புரிஞ்சிருக்காங்க. அதனால நம்ம எது பேச போனாலும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க கூடிய சூழ்நிலை இருந்திருக்கு. இது நம்ம நாட்டோட செக்யூரிட்டிக்கு ரொம்ப தேவையான விஷயமா இல்லையா? இதை பேசணும் தானே சொல்கிறோம். அவரு ராகுல் ராகுல் ஆர் சிங் அவர் சொல்லியிருக்காருல, அவரோட ரெவல்யூஷன்ஸில் இருக்குல்ல, அதே மாதிரி இண்டிஜினியஸ்.
ஒரு சின்ன let us know something.
ம்
It's a more confidential issue. It is a military base. உங்களுக்கே தெரியும். இதை எப்படி நம்ம பேசுனா சர்வதேசத்துக்கு சில செய்திகள் போகும். இல்லை, அப்படி அப்படி ஒரு பார்வை இருக்கும் அரசுக்கு. நிறைய ரகசியமான விவகாரங்கள் புதிந்திருக்கும். எல்லாவற்றையும் ஓப்பனாக பேச முடியாது. Just based on diplomatics, tricky policy, that has been lot of that issue, the more confidential. We do we don't need for disclose the people. But அதுக்காகவும் அரசு இந்த இதை போயிருக்கலாம்ல
இல்லை இல்லை இப்போது என்னன்னா, காங்கிரஸ் வந்து இந்தியாவில் ஒரு அறுபது ஆண்டு காலமாக ஆட்சி செஞ்ச அரசு. எதை கேட்கணும் எதை கேட்கக்கூடாதுன்னு நல்லா நல் நல்லாவே தெரியும், சரிங்களா?
கூட.
இது எல்லாமே ஆன் the interest of பப்ளிக்ல கேட்குற விஷயம் தான், சரிங்களா? இது இராணுவ ரகசியங்கள், அது ரொம்ப கான்ஃபிடென்ஷியலான விஷயங்கள். It's a legitimate democratic issues.
இல்லை இல்லை நீங்கள் இல்லை நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். ஆனால் அப்படி இருக்குமா?
இல்லை எது இல்லை இது இது எல்லாமே
அப்போ அப்போ அப்படி இருக்கிற அதை பற்றி சொல்ல வேண்டியதில்லை.
இல்லை இது எல்லாமே லெஜிட்டிமேட் டெமோக்ராட்டிக் கன்சர்ன்ஸ், இது எல்லாமே ஜனநாயக கன்சர்ன்ஸ், இது சட்ட ரீதியான விவகாரம்.
சரி, சட்ட ரீதியான விவகாரம்.
இதை கேட்குறாங்க.
இப்போ நீங்கள் மெயினாக வைக்கக்கூடிய டிமாண்ட் என்ன? இப்போ எதிர்கட்சிகள் நேற்று உங்களுடைய அந்த ஜூம் மீட்டிங்கில் பேசியிருக்காங்க, இந்தியா கூட்டணிகள் இருபது பேருமே பேசியிருக்கீங்க.
சரி,
மெயினாக என்ன டிமாண்டு, எதை விவாதிக்கிறது, அதை சொல்லுங்க.
இல்லை க நாங்கள் குறிப்பாக சொல்கிறது நாலு விஷயம், சரிங்களா?
நாலு
நாலு விஷயம் என்னன்னா, இந்த Pahalgam அட்டாக் அண்ட் operation sindoor, சரிங்களா?
ஒன்று.
இதை பற்றிய விவாதம், சரிங்களா? இது என்ன, ஓகேவா? அதுக்கப்புறம் பீகாரில் நடக்கிற இந்த ஸ்பெஷல் இன் இன்டென்சிவ் ரிவிஷன், சரிங்களா?
சரி சரி,
எலக்ட்ரால் ரோல்ஸ், அதாவது இந்த இந்த எப்படி பெரும்பாலான மக்களை ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறமேட்டு அந்த என்ரோல்மெண்ட்டில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கோடி பேரை எப்படி எலிமினேட் பண்ணலான்னு ட்ரை பண்ணுறாங்க, இந்த விஷயம்.
ரைட்டு. மூணாவது,
இன்னொன்று ஒன்று ஃபாரின் பாலிசி சேலஞ்சஸ், குறிப்பாக சைனா கூட இருக்க விஷயங்கள், இதெல்லாம் நம்மளோட external affairs foreign policy challenges என்னன்னு விசா விவாதத்துக்கு உட்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க.
நாலாவது,
இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், restoration of statehood in Jammu and Kashmir, சரிங்களா? மாநில அந்தஸ்தை உரி இது திரும்பி எடுத்துட்டு வரணும். அதே மாதிரி ஏன்னா இது சுப்ரீம் கோர்ட்லாம் சொல்லியிருக்கு இந்த விஷயத்த, இதற்காக ரொம்ப காலமாக த தள்ளிட்டே வராங்க. இன்னொரு விஷயம்னா schedule six status for Ladakh, இந்த விஷயத்தை தான் நாங்கள் எடுத்துகிட்டு வர்றோம். இதை தான் பேசணும்னு நாங்கள் முன்கூட்டிலேருந்து இது ரொம்ப ரொம்ப காலமாக சொல்லியிருக்கோம்.
எது
இந்த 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 எல்லா விஷயங்களுமே.
இந்த நாலு விஷயங்களும்
ஏன்னா இந்த Pahalgam அட்டாக் வந்து ஏப்ரல் இருபத்தி ரெண்டு நடந்தது, சரிங்களா? அதுக்கப்புறமேட்டு நாங்கள் high standard of solidarity manifest பண்ணோம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பெஷல் செஷன் வைங்கணும். நீங்கள் அதுக்கப்புறம் தள்ளி இவ்வளோ நாள் வச்சுருக்கீங்க. நீங்கள் இந்த இதை எடுத்துகிட்டு வந்து விவாதம் டிஸ்கஷனில் போடுறதுல what is the problem? Discussion பண்ணுறதுல what is the problem?
இல்லை. இப்போ அவரை சொல்லுகிற போது ஒரு கருத்தை சொன்னார், அனைத்து கட்சி கூட்டத்தில் எல்லாத்தையுமே சொல்லியிருக்கிறது.
இல்லை என்ன சொன்னாங்கன்ற டீட்டெயில் அவர் ரிவீல் பண்ணணும்.
வாரம்
அனைத்து கட்சி கூட்டங்களில் சொன்னாங்கன்னா என்ன சொன்னாங்கன்ற விஷயங்கள் வரணும். ஏன்னா பல விஷயங்கள், பல டெப்த்தான விஷயங்கள் அதில் விவாதிக்கப்படவே இல்லை. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், பிரைம் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் எந்த அனைத்து கட்சி கூட்டத்தை அட்டன் பண்ணாரா?
சார், வாரம்
பிரைம் மினிஸ்டர் அனைத்து கட்சி கூட்டங்களை கண்டிப்பாக அட்டன் பண்ணல. டிஃபென்ஸ் மினிஸ்டர் அட்டன் பண்ணாரு, பிரைம் மினிஸ்டர் அட்டன் பண்ணல. நீங்கள் அனைத்து கட்சி கூட்டத்தையும் ஒரு parliament டையும் ஒரே தராசுல வச்சு இது ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு பேசுறதே முதல்ல எடுத்துக்கொள்ள முடியாது.
ரெண்டுமே தனித்தனி.
கண்டி கண்டிப்பாக நீங்கள் ஸ்பெஷல் செஷன் நாங்கள் parliament டில் சிறப்பு கூட்டத்தொடர் கூட்டணும், அதாவது மே மே பத்தாம் தேதிக்கு அப்புறமேட்டு, அதாவது சீஸ்ஃபயர் போர் நிறுத்தம் வந்த பிறகு நாங்கள் கூட்டணும். அதில் இதெல்லாம் சொன்னோன்னா அதில் ஒரு அடிப்படை தர்க்கம் இருக்குது, சரிங்களா? அதில் ஒரு அடிப்படை லாஜிக் இருக்குது. நீங்கள் அனைத்து கட்சி கூட்டத்தில் நாங்கள் சொன்னோம் சொன்னோன்னா என்ன சொன்னோம்? நீங்கள் ஸ்பெஷல் செஷன் parliament டில் பேசுகிறதும் அனைத்து கட்சி கூட்டத்திலும் பேசுகிறதும் ஒன்றாக கருதுகிறாரா?
இல்லை, நீங்கள் இதை இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, இது சம்மந்தமாக எதிர்கட்சிகள் நிறைய கொஸ்டின்ஸ் ரைஸ் பண்ணியிருப்பாங்களா அனைத்து கட்சி கூட்டத்தில். The concern authority they must come and given ah
இல்லை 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 நீங்கள்
இல்லை, நடுவில் ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன்.
ah
ஏழு குழுக்கள் இந்த அரசு, நம்ம பிஜேபி அரசு, மோடி அரசு அமைச்சு அந்த ஏழு குழுக்களும் சர்வ தேசங்களுக்கு அனுப்பி வச்சாங்க பிரித்து. அந்த ஏழு குழுக்களில் அனைத்து கட்சிகளும் இருந்துச்சு. அதில் எதற்காக சசி தரூர் அவர்களும் காங்கிரஸ்காரர்களும் அல்லது கனிமொழி அவர்களும் எங்களுக்கு எந்த டீட்டெயிலும் நீங்கள் கொடுக்கல, நாங்கள் எப்படி இன்டர்நேஷ்னல் லெவலில் போய் அங்கே போய் சொல்ல முடியும், நாங்கள் என்னென்ன நடந்துச்சு எப்படி சொல்ல முடியும்?
Kanimozhi ரைட்
அப்போ அதில் புறக்கணிச்சிருக்கணும் இல்லையா? அப்போ அதை ஏற்றுக்கிட்டு நீங்கள் தானே போய் எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. எல்லா தேசத்துக்கிட்டையும் நீங்கள் தான் போய் எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. நிறையா தேசத்தை நீங்கள் தான் போய் கன்வின்ஸ் பண்ணீங்க.
இல்லை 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 இது இது கண்டிப்பாக மடைமாற்று.
அப்போது எல்லாருமே தெளிவாக சொல்லிட்டாங்க.
சார் கேட்டதுக்கு பதில் சார்.
அது
இல்லை, சில தினங்களுக்கு முன்பு திரும்பி ட்ரம்ப் வந்து நான் உங்களை மிரட்டின தோணியில் பேசுகிறேன், நீங்கள் நான் நீங்கள் வந்து இந்த போரை நிறுத்தினாதான் உங்ககிட்ட நான் ட்ரேட் பண்ணுவேன், இல்லைனா இதுக்கு மேலே ட்ரேடே கிடையாதுன்னு சொன்னார்.
இப்போ நேரம் கருதி சார். ஆ சார், இல்லை இப்போ
அதுக்கு பதில் எங்க பிரதமர் என்ன பதில் சொல்லியிருக்காரு? ஏன் parliament ல பதிவு பண்ண வேண்டியதானே? எதுவுமே எதோ சொல்றீங்க, ஏன் பிரதமர் வந்து பேச வேண்டியதானே சார்? பிரதமர் இது வரைக்கும் எந்த இடத்துல என்ன பதிவு பண்ணியிருக்காரு?
இப்போ சசி தரூர் ஏமாத்துறாரு, சசி தரூர் ஏமாத்துறாரு, சசி தரூர் அவர் ஐம்பது தடவை கூட பேசுவாரு, அவர் நூறு தடவை கூட பேசுவாரு, அவர் பேசிட்டே இருப்பாரு.
ஸோ இருபத்தி இருபத்தி நாலு வாட்டி பேசியிருக்காரு, இருபத்தி நாலு வாட்டி பேசியிருக்காரு, சரிங்களா? நீங்க இருபத்தி நாலு வாட்டி ட்ரம்ப் பேசினார் சார். என்ன சார் பேசினாரு ட்ரம்ப்? இருபத்தி நாலு வாட்டி பேசியிருக்காரு
இன்னைக்கு சொல்லியிருக்காரு ஓபாமா வந்து ஊழல் பண்ணி தான் கடந்த முறை ஆட்சிக்கு வந்தாருன்னு சொல்லியிருக்காரு.
சார். அவங்க நாட்டு விவகாரத்தை விடுங்க சார், என் தலை
அது போல அது போலதான் எல்லாமே.
உங்களுக்கு தலைவர் வந்து ட்ரம்ப் தான்.
என் தலையீட்டுல என் தலையீட்டுல வந்து சார் ஏன் உங்களை பிரஷர் பண்ணி ராணுவ தளவாடங்களை வாங்க வைக்கலையா?
உங்களுக்கு தலைவர் இந்திய பிரதமர் கிடையாது. உங்களுக்கு தலைவர் ட்ரம்ப் தான். உங்களுக்கு அமெரிக்க அதிபர் தான் தலைவர், பாகிஸ்தான் அதிபர் தான் தலைவர்.
அப்புறம் ட்ரம்ப் உங்களை பிரஷர் பண்ணலையா? நீங்க எக்ஸ்ட்ரா ஆர்டிலரி ப்ரொக்யூர் பண்ணணும் பண்ணலையா?
அதுதான் இந்தியாவின் பிரச்சனையை பேசும்போது இந்தியாவை பற்றி பேசுங்க.
சும்மா அதாவது உங்களுக்கு ஏத்த மாதிரி மாத்தி மாத்தி பேசாதீங்க சார். இந்தியாவை பத்தி தான் பேசுறோம் சார்.
அமெரிக்க தலைவர் எப்படி சொன்னாரு, ரஷ்ய தலைவர் எப்படி சொன்னாரு,
ட்ரம்ப் எப்படி சார் உள்ள
சரி,
அது அவங்க ஆயிரத்தி எட்டு வேலை அவங்க சொல்லிக்குவாங்க.
இடத்துல வந்து நீங்க சொல்லுவாரு? இருபத்தி நாலு வாட்டி திருப்பி திருப்பி சொல்றாரு சார்.
அவரை எவ்வளவு
என்ன சார் ஹவுடி மோடி
இப்போ
அவரை எவ்வளவு இன்சல்ட் பண்ணி நம்ம பிரதமர் பேசினாரு.
நமஸ்தே ட்ரம்ப்னு பேசுறீங்களே, என்ன நடந்திருக்கு?
நம்ம பிரதமர் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லாம சொன்னாரு.
ஹவுடி மோடி நமஸ்தே ட்ரம்ப்னீங்களே, என்ன நடந்திருக்கு?
அவரை இக்னோர் பண்ணி சொல்றாரு, அவரை இக்னோர் பண்ணி சொல்றாரு.
ஹவுடி மோடி நமஸ்தே ட்ரம்ப் கட்டி பிடிச்சிங்களே, இன்னைக்கு என்ன ஆயிருக்கு இந்தியாவுக்கு?
பின்ன யாரு பேரறிவாளனை கட்டி பிடிச்ச மாதிரியா?
உங்களுக்கு வந்து இல்ல உங்களுக்கு உங்களுக்கு வந்து இன்னைக்கு இல்ல இன்னைக்கு
பேரறிவாளனை கட்டி பிடிச்ச மாதிரியா? பேரறிவாளனை கட்டி பிடிச்ச மாதிரியா? காமராஜர் கேவலமா பேசுனது மாதிரியா? நீங்க சொல்லுங்க.
சரி சொல்லுங்க.
இதெல்லாம் தான் நீங்க சொல்லணும்.
அதான் அதான் அதாவது வந்து சரிங்களா,
அப்படி பார்த்தா
இப்போ இப்போ இந்த இந்த நீங்கள் சொல்கிறது இருபத்தி நாலு முறை டொனால்ட் ட்ரம்ப் சொல்லி கொண்டிருக்கிறார். நம்ம இதை விட்டுருவோம், இந்த டிசென்ட்டை விட்டு வேற கொஞ்சம் கொஞ்சம் மாற்றுவோம். என்ன பாருங்க, நமக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் that will today tomorrow it could happen something, அதை விட்டுருங்க. டொனால்ட் ட்ரம்ப் ஏன் இந்தியாவை தொடர்ந்து விமர்சிக்கிறார்?
அதுதாங்க கேக்குறேன்.
சுருக்கமாகவே பதில் சொல்லுங்க, ஏன்னா இருக்க பத்து நிமிடம் தான்.
இல்ல டொனால்ட் ட்ரம்ப் ஏன், அதுதான் இங்க கேள்வியா வைக்கிறோம்.
இப்போ parliament விஷயத்தை விட்டுருங்க.
டொனால்ட் டொனால்ட் ட்ரம்ப் எதுக்கு இருபத்தி நாலு முறை வந்து நான் தான் இந்த போர் நிறுத்தத்தை அறிவிச்சேன், நீங்க சொல்றதுக்கு முன்னாடி நீங்க சொல்ற மாதிரி இரு நாடுகள் பேசிட்டீங்க பண்றீங்க சரிங்களா? ஏன் அவர் முன்னாடி அப்ப அறிவிக்கிறாரு? அப்போ ஏன் முதல்ல அவர் தானே அவரோட த்ரெட்ல அறிவிக்கிறாரு, இங்க இருக்கவங்களுக்கு முன்னாடி நான் தான் இந்த போர் நிறுத்தத்தை எடுத்துட்டு வந்தேன்னு நீங்க ஏன் தக்க பதிலளி கொடுக்கல?
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறது ஒரு நிமிஷம் சார். பிரைம் மினிஸ்டர் சொல்லலைங்கிறது ஜனநாயக கருத்து, அதை விட்டுருங்க. அவர் ஏன் வரல? Why he didn't forward to disclose everything what was happen, he has to take more response, we accepted, அதில் எந்த டவுட்டும் இல்லை. ஏன் அவர் வரல? அவர் தானே வரணும், he's a relevant person, அதை விட்டுருங்க. இப்போ அதை விட்டு கொஞ்சம் மாற்றி கேட்குறேன். டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவை ஒரு விவகாரத்தில் அல்ல, வரி டேக்ஸ்லேயே நம்மளை வஞ்சிக்கிறாரு. இந்த விவகாரத்தையும் இந்தியாவை எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு இருக்காரு. இந்தியா நாம் வந்து வேற வித கோலியேஷனில் ரஷ்யாவிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணுறோம். இந்த மாதிரியான சர்வதேச பார்வைகள் இருக்கிறது. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? இது நமக்குள்ள உள்ள பிரச்சனை, இது டொமஸ்டிக் இஷ்யூ. இது இந்த இன்டர் ஜோன் கான்ஃப்ளிக்ட் வந்து that could happen something நடக்கலாம், நாளைக்கு நமக்குள்ள இதாயிரும். அதை நம்ம பேசுவோம். ரெண்டாவது சார் சுருக்கமா.
இல்லைங்க, நான் திருப்பி திரும்பி கேட்குறேன், it's interest of nation சரிங்களா?
ஆ ஆர்னாப் கோசோ சொன்ன மாதிரி நேஷன் வான்ஸ்டோம்
நீங்க சொல்ற மாதிரி ஆமா, நேஷன் வாண்ட்ஸ் டு நோன்னு நீங்க வச்சுக்கோங்க சரிங்களா? உங்க உங்க பாஷையிலே நான் சொல்றேன் உங்களுக்கு சரிங்களா? என்னன்னா இவங்க பேசுறது இந்த இன்ட்ரெஸ்ட் ஆஃப் பர்டிகுலர் கவர்மெண்ட், நான் பேசுறது இந்த இன்ட்ரெஸ்ட் ஆஃப் நேஷன், இந்த கண்ட்ரி சரிங்களா? ஏங்க நீங்க ட்ரம்ப் திருப்பி திருப்பி வந்து பேசுறாரு, நீங்க எதுவுமே அதுக்கு கண்டுக்கவே மாட்டோம், நாங்க அதை போற போக்குல கடந்து போவோன்றது இது முதல்ல இந்த இந்த நாட்டு மீதி தான் உங்களுக்கு உள்ள அக்கறை. அப்ப என்ன நடந்தது? நீங்க சொல்ற எல்லா விஷயங்களையுமே முன்னிறுத்தி நான் வைக்கிறேன். சில மாதங்களுக்கு முன்பு ட்ரம்ப் ப்ரெஷர் பண்ணி அமெரிக்காலேருந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆர்டிலரிஸை ப்ரொக்யூர் பண்ணணும்னு சொல்றாரு. ட்ரேட் வார் மூலியமா வராரு. நீங்க இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ்ன்றீங்க, ட்ரேட் வார் மூலியமா உங்களை ப்ரெஷர் பண்றாரு. இன்னைக்கு நான் உங்ககிட்ட நோ ட்ரேடுன்னு சொல்லியிருக்காரு. சரி, அப்போ இதுக்கெல்லாம் இது இதெல்லாம் என்ன, அப்போ இதோட கனெக்ஷன் பாயிண்ட் என்னன்ற கேள்வி தான் நான் கேட்குறேன் சரிங்களா? நீங்க எதுவுமே நீங்க சொல்ல மாட்டோம், நாங்கள் அதை அப்படியே கடந்து போவோம்னா இதெல்லாம் கடந்து போற விஷயமும் கிடையாது, அதை ஏற்றுக்க முடியாது. இன்னொரு விஷயம் டிடிஎஸ் அவர்கள் பேசும்போது சொன்னாரு, அதாவது இந்தியாவை அப்படின்லாம் ஏதோ சொன்னாரு. ஆர்எஸ்எஸ் இந்தியாவை, இந்தியாவோட அரசியலமைப்பு சட்டத்தையும் இந்திய கொடியும் ஏத்துக்காதது, சரிங்களா?
இல்லை, அதை வேணாம். இந்த டாபிக் இப்போ இந்த கடைசி அது வேற டாபிக்.
இல்ல அவர் சொன்னதுக்கு நான் இங்க பதிவு பண்ணணும். இன்னொரு ஒரு விஷயம் அவர் சொன்னாரு, இங்க திடீர்னு யாரும் வந்துட்டு சரிங்களா நீங்க உடனே இதை நடத்துங்கன்னு சொல்ல, எல்லாம் அட்ஜர்ன்மெண்ட் மோஷன் கிளைம் பண்ணிருக்காங்க, சரிங்களா? அட்ஜர்ன்மெண்ட் மோஷன் சொல்லியிருக்காங்க, இதை விவாதத்தை நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு முக்கியமான பிரச்சனைகளுக்கு, நாட்டோட சேஃப்டி பத்தின பிரச்சனைகளுக்கு நீங்க முன்னுரிமை கொடுத்து நடத்தணும். இன்னொன்னு பல இஷ்யூங்களை சொன்னாங்க. நீங்க இத்தனை வாட்டி இவ்வளவு போராட்டம் பண்ணியிருக்கோம், எத்தனை debate நீங்க எத்தனை வாட்டி parliament ல அதானியை பத்தி பேசுனீங்க, எத்தனை வாட்டி இண்டன்பர்கை பத்தி பேசிருக்கீங்க, எத்தனை வாட்டி சார் மணிப்பூருக்கு என்ன சார் ஆக்ஷன் எடுத்தீங்க?
சரி, இல்ல அதுதான் அவர் சொல்லிட்டாரு. ஆ அது சரி, மணிப்பூர்.
இத்தனை இத்தனை வருஷமா பத்தி எரியுதே மணிப்பூர், என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க? உங்க உங்க இஷ்டத்துல உங்க அரசியல் நிலைப்பாட்டுக்கு ஏத்த மாதிரி உங்க சௌகரியத்துக்கு ஏத்த மாதிரி நீங்க பிரசிடென்ட் ரூலை எடுத்துட்டு வருவீங்க, கவர்னர் ரூலை எடுத்துட்டு வருவீங்க, உங்க இஷ்டத்துல அதை தானே பண்ணுவீங்க.
சரி,
இன்னொன்னு ஏதோ எம்பிக்கள்லாம் சும்மா போயிட்டு தயவு செஞ்சு இல்ல இல்ல நீங்க எம்பிக்கள் என்ன பண்றாங்க நீங்க பாருங்க, உங்க கண்ணை மூடிக்காதீங்க.
நன்றி விஜயகிருஷ்ணன்
எல்லாருமே எல்லா விஷயத்துலயுமே இன்வால்வ் ஆயிருக்காங்க. நீங்க செலக்டிவ் இக்னரன்ஸா உங்க கண்ணை முடிப்பீங்கன்னா அது உங்க எம்பிக்கள் வேணா அப்படி இருக்கலாம், இங்க யாரும் அப்படி கிடையாது
சார். சொல்லுங்க சார்.
வாஜ்பாய் ஐயா பல வருஷத்துக்கு முன்னாடி சொன்னதை ஞாபகப்படுத்துகிறேன். பாகிஸ்தானோட ஏன் நீங்கள் பேசுறதில்ல, ஏன் பேச்சுவார்த்தைக்கு போக மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டபோது, என்னுடைய நாட்டின் ஒரு பிடி மண்ணை அவன் ஆக்கிரமிக்கும் வரை அவனோடு நான் பேச மாட்டேன். அதைத்தான் இன்றைக்கி நம்ம திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் பாம்பேயில் நடந்த தாஜ் விஷயம் நடந்தபோது என்ன நடந்தது, நம்ம எப்படி அதுக்கு ரிட்டாரியேட் பண்ணோங்கிறதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். எல்ஜி சொன்ன விஷயம்
சார். ஒரே ஒரு கேள்வி சரிங்களா, இங்க உள்ள வந்து சரிங்களா இந்த தீவிரவாத செயலை செஞ்சுட்டு போனாங்களா, அவங்கள இன்னி வரைக்கும் பிடிச்சிருக்கீங்களா?
முடியும்
யாரை சொல்கிறீங்க?
இந்த கே நீங்க அது அன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற பிரதமர் அவர்கள் வந்து அரசியல் செஞ்சாரு, பிரஸ் மீட் கொடுத்தாரு, பேப்பர்ல விளம்பரம் கொடுத்தாங்க.
இங்கே பாருங்க,
இன்னைக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு செயல் நடந்திருக்கா?
சார்.
அப்போ நீங்க இந்த இங்க இன்டெகிரிட்டி
யாரோ ஒரு யாரோ
சார் பதில் சொல்வார்.
யார் அப்போல்ட் பண்ணிருக்கா?
யாரோ ஒரு